வணக்கம் மக்களை, இதே நான் Random Verse. இன்னைக்கு நம்ம snowwhitewithredhairanime episode 4 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம சென் வந்துட்டு இந்த ஷிராய்க்கு தான்பரூனில் இருக்கும்போது இந்த கசுக்கியை கண்டுபிடிச்சாலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதுதான் பிளானாக இருந்துச்சு. சபா இந்த மிகாயா அப்படிங்கும்போது மிகாயா வந்துட்டு வாங்க வாங்க ஹைனஸ், உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏய் ஏன்டா உன்னை தேடி வர வைக்கிற மாதிரி என்னை பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தேடி இழுத்துக்கிறியோ? இப்போ நான் உனக்கு ஃப்ரீடம் தானே கொடுத்தேன், இப்போ உன் கூட சுற்றிக்கிட்டு இருந்த சோல்ஜர்ஸையும் வேற பிடிச்சி வச்சிருக்காங்க. சரி அந்த கசுக்கி எப்படி தப்பிச்சு போனான்? அது நான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவன் கூடவே ஒரு ஆள் வந்துட்டு இந்த மாதிரி ஷிராய்க்கு தான்பரூரில் தான் இருக்கா, நம்ம கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிட்டான். எனது ஷிராய்க்கு தான்பரூரில் இருக்கிறது அவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? ம் ஆமா அப்படிங்கிற மாதிரி இந்த மிகாயா சொன்னோன்னே ஜென்னு யோசிச்சுட்டே இருப்பான். வேற வழியே இல்லை, அவளை நாங்கள் கடத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கசுக்கி சொல்லிட்டு இருப்பான். சரி நீ வரியா இல்லையா? நானா? நான் எதுக்கு வரணும், நீ தானே வரேன்னு சொன்ன. ஏய் இங்கே பாரு, நான்லாம் உங்களை மாதிரி கடத்தல்காரனாலாம் மாற விரும்பல. சரி கசுக்கி நம்ம இங்கேருந்து கிளம்ப போறோம் அப்படிங்கிற மாதிரி வேற ஒருத்தன் வருவான். கிளம்புறோமா? எங்க? ஷிராய்க்கு இங்கேயே கிடையாதான், அவ தான்பரூன்ல இருக்கிற அரண்மனையில தான் இருக்கிறாளாம். எனது தான்பரூன்ல இருக்கிற அரண்மனையில இருக்கிறாளா? நான் இங்க இருக்கான்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கசுக்கி சொல்லுவான். சரி அதை விடு, நம்ம இப்பவே கிளம்புனாதான் சீக்கிரமா அங்கே போய் ரீச் ஆக முடியும். உன் கூடவே இருக்கிறவன் யாரு? இன்ஃபார்மெண்ட்டா என்ன? ஆமா ஆமா, பிரின்ஸு கிட்ட இருந்து நம்மளுக்கு நிறைய விஷயத்தை இவன் தான் கறந்துட்டு வரான். எனது ஏண்டா நீங்க வந்து விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு நான் பிரின்ஸ் கிட்ட இருந்து சொல்றேன்னு சொல்றீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு இந்த மிகாயா அங்க இருந்து தனிக்குள்ள குதிச்சுடுவான். நான் எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்திருக்கேன், அதுவே பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு மிகாயா சொல்லிட்டு இருக்கும்போது, சபா இந்த விஷயம் எப்படி லீக் ஆச்சுன்னே தெரியலையே. கிக்கி இங்க ஒரு நிமிஷம் வா, இந்த லெட்டரை எப்படியாவது ஒபி கிட்ட டெலிவரி பண்ண சொல்லிடு. இரு இரு கிளம்பாத கிளம்பாத, இந்த பாரு இந்த பொட்லத்தையும் நம்ம ஷிராய் கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொட்லத்தை அவள்கிட்ட கொடுப்பான். அடுத்து இந்த மிகாயா கிட்ட, மிகாயா நீ ஓகே தானே, நீ என் கூட வரதானே? எங்க எங்க போறீங்க? இப்பவே தான்பரூன் போறியா என்ன? தான்பரூன் போக தான் போறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் அரண்மனைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு கிளம்பிடுவான். அடுத்து அரண்மனைக்கு போனோன்னே போய் பிரின்ஸ் இசானாவை வேற எழுப்பி விட்டுருவாங்க. ஷபா என்னப்பா இது, நைட்டு நேரத்துல என்னையே எழுப்பி கூட்டிட்டு வரேன், அப்படி என்ன தலை போற விஷயம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்ஸ் இசானா ஜென்னு கிட்ட கேட்டுட்டு இருப்பான். அப்ப ஜென்னு பயங்கரமா மூச்சு வாங்கிக்கிட்டு இருப்பான். அதாவது என்ன விஷயங்கிறத அடுத்துதான் சொல்லுவாங்க. அடுத்து இந்த பக்கம் பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு இந்த பூவை எடுத்து பிச்சு பிச்சு போட்டு மாறும் மாறாது மாறும் மாறாதுங்கிற மாதிரி மாற்றி மாற்றி அந்த பூவை பிச்சு பேசிகிட்டே இருப்பானா. அதாவது என்னன்னா ஷிராய்க்கு என்ன சொல்லியிருக்கோன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா விஷயத்தையும் மாற்றலாம் பழகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும்ல, அதுதான் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பான். அப்போ அந்த பக்கத்துல இருந்து சக்காக்கி வந்துட்டு, பிரின்ஸ் ராஜ் என்னாச்சு உங்களுக்கு, ஏன் சீக்கிரமா எந்திரிச்சிங்க, உங்க மண்டைக்குள்ள ஏதாவது ஓடுதா, இல்லை ஏதாவது முக்கியமான விஷயமா என்கிட்ட சொல்லுங்க, இல்லை இன்னைக்கு ஷெடியூல் என்ன நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அப்ப மொத்த அரண்மனையுமே ஹீ உண்மையாவா பிரின்ஸ் ராஜ் இப்படியா சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி இதோ ஒன்ன பேசிட்டே இருப்பாங்க. அப்ப ஷிராய்க்கு வந்துட்டு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒபி கிட்ட கேட்குமா, எனக்குமே தெரியல அப்படின்னு ஏதோ ஒரு வழியில பிரின்ஸ் ராஜ் கூட்டிட்டு வர சொன்னதா அவங்க கூட்டிட்டு போவாங்க. பார்த்தா ஒரு லைப்ரரி கிட்ட தான் கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஈ சூப்பர்ல, பாக்குறதுக்கே செமையா இருக்குல்ல, பிரின்ஸ் ராஜ் எங்க இருக்கீங்க அப்படின்னு ஷிராய்க்கு கத்துனோன்னே, ஷிராய்க்கு நான் மேலதான் இருக்கேன் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இந்த பக்கம் இந்த ரோனாவும் இஜினாவும் நிஜமாவே வா, எங்க அண்ணனுக்கு பாலிடிக்ஸ் மேல ஆசை வந்துருச்சா? ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அதான் அரண்மனையில எல்லாரும் பேசிக்கிறாங்களே, ஒட்டு கேட்கறதெல்லாம் தப்பு இல்லையா? இல்ல எங்க அண்ணனோட மனசை ஏதோ ஒரு விஷயம் தானே மாத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த இச்சினாவும் ரோனாவும் சொல்லுங்க. ஒருவேளை ஷிராய்க்குனால தானே இதெல்லாம் இருக்கும். நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல அண்ணனுக்கு அவங்க மேல லவ் இருக்கு. லவ்வா? ஆனா அண்ணன்ட்ட கேட்டப்ப இல்லைன்னு தானே சொன்னான். அதெல்லாம் அண்ணனுக்கே புரியாது, அந்த ஃபீலிங்ஸ் என்னன்னே புரிஞ்சுக்காம இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. பாரு பாரு எவ்வளோ நல்ல விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ரோனாவும் இச்சினாவும் ஆச்சரியமா பேசிட்டு இருக்குங்க. இங்க நிறைய நல்ல நல்ல விஷயம்லாம் இருக்கு. ஸோ லைப்ரரியில உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால உனக்கு ஒன்றும் இல்லையே ஷிராய்க்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே தான் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குமே, ஆனால் எனக்கு தான் பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போய் நினச்சிட்டு இருப்பான். சரி நீங்கள் ஏதாவது படிக்கிறீங்களா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு பிரின்ஸ் ராஜ்ட்ட கேட்குமா. என்ன நீ என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்க, நான் இந்த நாட்டோட ராஜா, நான் எனக்குன்னு கடமை இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். அடுத்தே நம்ம சக்காக்கி வந்துட்டு, பிரின்ஸ் ராஜ் நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிக்கிட்டீங்களாமே, நம்ம வேணும்னா கிளாரன்ஸ்க்கு ஒரு ஆள் அனுப்பி என்ன பண்ண போறேன், அதுதான் ஷிராய்க்கியை திருப்பி அனுப்பாம இங்கேயே வச்சுக்கலாம், அவங்க மனசை மாத்தலாம்ல, இது பாரு இந்த மாதிரி பயமுறுத்துற மாதிரியான வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, சே ஏன் தான் இந்த மாதிரி சொல்றானோ, ராஜாவா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்ப பிரின்ஸ் ராஜ் போய் அவங்க தம்பி தங்கச்சிகளை பார்த்தா அதுங்களும் தூக்கத்திலேயே ஷிராய்க்கை விட்டுறாத அண்ணா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்குங்களா. சே இதுங்க வேற, நான் வேணும்னா உங்களை ஷிராய்க்கு கிட்ட கூட்டிட்டு போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி சக்காக்கி கேட்டுட்டு இருந்தோன்னே, வாயன் மூடு சவா, நீ எதையாவது உன்னத்தை பேசிட்டு இருக்காத, இப்போதான் ஃப்ரெண்டுன்னு சொன்ன, நைட்டு நேரத்தில் போகலாமா, தப்பு இல்லையா, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அடுத்து ஒபி வந்துட்டு சவா இன்னைக்கும் இந்த லைப்ரரிக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே டீ அப்படின்னு ஒரு பொண்ணு வந்துட்டு பிரின்ஸ் ராஜையும் ஷிராய்க்கியும் ஒரு மாதிரி ஷையோட பார்த்துக்கிட்டு இருக்கும். பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு, ஷிராய்க்கு நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? சொல்லுங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பை நீ சரி பண்ணணும்னு சொன்னீல்ல, அதை பற்றி நான் யோசிச்சிருக்கேன், ஓகே தான் எனக்கு. ஆனால் முதல்ல நம்ம இப்போ என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படிங்கிறது உனக்கு தெரியுதா? அது எனக்கே தெரியலையே. அதான் எனக்கும் புரியல அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் சொல்லுவான். நான் இந்த நாட்டோட ராஜா, நீ இப்போ நீ பெருமையா சொல்லிக்கலாம் தானே, சொல்லுவதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரின்ஸ் ராஜ் கேட்டோன்னே என்னது அப்படின்னு ஷிராய்க்கு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும். ஓ அதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லைன்னு நினச்சிட்டியா? அது சரிதான், எனக்கு தகுதி இல்லைதான் அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் போய் ஒரு மாதிரி கவலையா உட்காந்துக்குவான். அப்ப நம்ம ஷிராய்க்கு உடனே, ஏன் நீங்க அப்பெல்லாம் நினைக்கிறீங்க, அடுத்த வாட்டி நான் இந்த நாட்டுக்கு வரும்போது இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த மாதிரி தான் ராஜா வேணும், ராஜா நான் இப்படிதான் இருக்கணும்னு உங்களை பத்தி பெருமையா பேசுறத நான் கேட்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொன்னோம்னா அவனே அதிர்ச்சியா பார்த்துட்டு இருப்பானா. பாத்தியா இஜினா அண்ணன் என்ன சொல்றாருன்னு, அண்ணன் கூட ஷிராய்க்கு இருந்தாதான் எல்லாம் நல்லதாவே இருக்கும், அப்ப நம்ம இந்த பிரின்சஸை போகவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ரோனா சொல்லிட்டு இருக்குமா. ஓ இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, ஏன் நடக்கிற காரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ரோனா வந்து ஒபிக்கிட்ட கேட்கும். பின்ன எங்க அண்ணனை தவிர அவங்க வேற எங்கே போய் பெட்டரா இருந்துட முடியும், சொல்லு எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்குங்களா. மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரின்ஸ்ராஜ் வந்து கத்திக்கிட்டு இருப்பான். அது இன்னைக்கு புதுசா உட்காந்து நீங்க புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதனாலவா? எது புதுசா புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தேனா? நான் எப்பயுமே பிரைவேட் ரூம்ல தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் பண்ணலான்னு இருந்தேன். என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் கத்திக்கிட்டே இருப்பானா. அப்ப இந்த ஓபியும் ஷிராய்க்கும் பேசுறதை இந்த ரோனா பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து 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 அவங்க பக்கத்துல போய் நம்ம ஷிராய்க்கியை தள்ளி விட்டுரும். இந்த பக்கம் இவன், ஏய் என்ன அன்யூஷுவல்னு சொல்ற, அன்யூஷுவல் நீ எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான் மறுபடியும் மறுபடியும். ஷிராய்க்கியை ஒரு வழியா இவ தள்ளி விட்டோன்னே போய் டக்குன்னு ஒபி அவளை பிடிச்சிருவானா. பிடிச்சதுக்கப்புறம் ஓ இப்படி ஒரு கதையா அப்படின்னு இந்த ரோனா வந்துட்டு ஒன்றும் சாரி சாரி நான் தெரியாம தான் தள்ளி விட்டுட்டேன், அது பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே ஒபி வந்துட்டு ஒன்றும் இல்லை ஓஜோ சாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஏய் ரோனா பாத்தியா ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு, அதைத்தான் நானும் சொல்கிறேன் ஜினா, நிறுத்திடலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இதுங்க சண்டை போட்டுட்டு இருக்குங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே போகிறதில்ல, என் கூடவே வாங்க அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் அவங்க ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவான். அடுத்து இந்த சக்காக்கி வந்து பிரின்ஸ் ராஜை தேடி அவன் ரூமுக்கு போகும்போது பிரின்ஸ் ராஜ் இருக்கவே மாட்டான். எங்கே போயிட்டாருன்னு தெரியலையே அப்படின்னு வெளியில வந்தா இந்த ஓபி, ஷிராய்க்கி அப்புறம் பிரின்ஸ் ராஜ் 3 பேர் ஹர்ப்ஸ் கார்டனில் இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு ஹர்ப்ஸ் கார்டனை தான் சுற்றி பார்க்கறதா பேசிக்கிட்டாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சக்காக்கி கேட்டுட்டு இருப்பானா. இந்த பக்கம் ஷிராய்க்கி கிட்ட வந்து இதெல்லாம் ஃபிராஜே தானே, ஓ இதெல்லாம் மவுண்டன்ஸில் தான் வளரும்னு நினச்சேன், இங்கேயும் சூப்பராக வளருதுல்ல. ஆமாம், ஆனால் அந்த மவுண்டன்ஸில் ஒரு குரூப் இருப்பாங்க பந்தித்தெல்லாம் அடிக்கிறது மாதிரி, அந்த பந்தித்தெல்லாம் அவங்க தான் விரட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா என்ன? ஆமாம், ஆனால் அவங்க அஃபீஷியல் ஆர்கனைசேஷன்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஒரு பேப்பர் பார்த்து தான் அவன் படிச்சுக்கிட்டு இருப்பானா. பரவாயில்லையே உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கே. எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சிராய் கிட்ட அவன் அளந்து பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ சக்காக்கி வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே நான் பிரின்ஸ் ராஜை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவர் ரொம்ப செல்ஃபிஷாக நடந்துக்குவார், ஆனால் ஷிராய்க்கியை பார்த்ததுக்கப்புறம் அவர் வித்தியாசமாக மாற ஆரம்பிச்சாரு. அதாவது நம்ம ஷிராய்க்கியோட பேஷன் அப்படி, ஷிராய்க்கியை பார்த்து பார்த்து அவங்களும் அப்படியே மாற ஆரம்பிச்சிடுறாங்க சுற்றி உள்ளவங்களும். அப்போ சக்காக்கி வந்துட்டு ஷிராய்க்கி போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அப்போ ஒபி உடனே அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவானா. அடுத்து பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு இன்னைக்கு நம்ம நிறைய இடத்த சுற்றி பார்த்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, சரி நாளைக்கு பால் நடக்க போகுது, நீங்கள் எந்த மாதிரியான பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறீங்க ஷிராய்க்கி அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதுவா, நான் இப்போதான் ட்ரைனிங்கே முடிச்சுட்டு வந்தேன். ட்ரைனிங்கா? ஆமாம், சின்ன வயசுலலாம் நான் சும்மா தான் சுற்றி பார்ப்பேன், எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது. ஓ இதுக்கு முன்னாடி நீங்கள் டான்ஸே ஆடினது இல்லையா? ஓ சரி, அப்போ நான் ஏதாவது ஸ்லோ சாங்காக இருந்தால் கூட எனக்கு ஓகே தான் அப்படிங்குவாளா. டக்குன்னு பார்த்தா இந்த பிரின்ஸ் ராஜ் வந்து வயலினை எடுத்துட்டு வச்சிருவான். நான் கூட கொஞ்சம் கேவலமாக வாசிப்பான் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அவனுக்குள்ளேயும் நிறைய திறமைகள்லாம் ஒளிஞ்சிருக்குப்பா. சூப்பராக வாசிக்க ஆரம்பிச்சிருவான். ஷிராய்க்கிக்கே அவன் வாசிக்கிறது ரொம்ப பிடிச்சி போயிடும். ஷிராய்க்கு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கும் பிரின்ஸ் ராஜையே.
அப்போ நீங்கள் நாளைக்கே வந்து பால் முடிஞ்சோடனே கிளாரன்ஸுக்கு போகிறீங்க தானே? ஆமாம், நான் கண்டிப்பாக போகிறேன். அதாவது நான் அங்கே போனதுக்கப்புறம் உங்களை பற்றி பிரின்சன் கிட்ட ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம் பிரின்ஸ் ராஜ் கிட்ட. என்ன பற்றியா? ஆமாம், கண்டிப்பாக நான் உங்களை லூஸ் பண்ணிடக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தே நைட்டு அது ரூமில் உட்காந்துட்டு, செவா இந்த வாட்சை பார்க்கும்போது தான் எனக்கு ஜென் ஞாபகம் அதிகமாக இருக்குது, இப்போ நேரத்துக்கு அவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில் எந்திரிச்சு வருமா. ஒபிக்கிட்டையும் அதே தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் நம்மளை பற்றி தானே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னோடனே, ஆமாம், என்னாலையும் தனியாக உட்காந்துருக்கவே முடியலை, யாராவது எப்போ பாரு என்ன திட்டிகிட்டே இருப்பாங்க, இப்போ யாருமே திட்டாமல் எனக்கு தனியாக உட்காந்துருக்கிறதுக்கு போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒபி கூட சொல்லிட்டு இருப்பான். ஆ ஓஜோ சாமா, நீங்கள் ஜென்சாமாவை மிஸ் பண்ணுறீங்க தானே, அப்போ நீங்கள் எப்படி சொல்லணும்? ஆ நான் ஜென்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணும். ஆ என்ன சொல்கிறேன்? ஆ இந்த மாதிரியான நட்சத்திரத்தெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஜென்சாமாவோட ஞாபகம் இன்னும் அதிகமாக தானே வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் கேட்டுட்டு இருப்பான். அப்போ தான் நம்ம ஷிராய்க்கு ஸ்டார்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கும். சரி ஓஜோ சாமா, டைம் ஆயிடுச்சு, நீங்கள் போய் தூங்குங்க, நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒபி உள்ளே போயிடுவான். உள்ளே போனதுக்கப்புறம் ஷபா இவங்க வேற இங்கே இருப்பாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல, ஏன் தான் இந்த நேரத்தில் இருந்தாங்களோ, அதே மாதிரி நான் ஏன் திருப்பி திருப்பி இதையே யோசிச்சு பார்த்துட்ருக்கேன், இது என்ன ஃபஸ்ட் டைம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒபி வந்து அந்த கையே பார்த்துட்டு இருப்பான். ஷிராய்க்கு எதோ யோசிச்சுட்டு உட்காந்துருக்குமா. அடுத்தே நிறைய குரூப் வந்து ஷிப்பில் ஹே எனக்கு தெரிஞ்சு அவள் இந்த அரண்மனையில தான்ப்பா இருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. யாருனே தெரில. அப்போ உள்ள ஒரு லேடி உட்காந்துட்டு, என்ன நீங்கள் கொஞ்சமாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கணும், புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். யாருன்னு தெரியல, ஒருவேளை இவளை கடத்துறதுக்குன்னே ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு போல இருக்கு. அடுத்தே பால் ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த ரோனா வந்துட்டு, ஹே இங்க பாரு இஜினா கேளு, எப்படியாவது நம்ம அண்ணனை தனியா ஷிராய்க்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடணும், நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணணும், அதுவும் அந்த ஒபி கண்ணில் மாட்டவே கூடாதது, புரிஞ்சுதா இல்லையா? அதான் ஏன் பண்ணணும்னு நான் கேட்குறேன், உனக்கு புரியுதா இல்லையா? அப்பதான் நம்ம அண்ணனும் அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங் டெவலப் ஆகும். ஐயோ ரோனா இந்த மாதிரிலாம் பண்ணாத, நான் சொல்றதை கேளு, நம்ம பண்ணிதான் ஆகணும், வா என் கூட அப்படிங்கிற மாதிரி அந்த இஜினாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிரும். இந்த பக்கம் இந்த பிரின்ஸ் ராஜ் இதெல்லாம் பார்த்துட்டு, சபா இந்த வாட்டி இதுங்க என்ன பண்ண போகுதுன்னே தெரிலையே, அதுக்கு நீங்க முதல்ல நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சக்காக்கி சொல்லுவான். நான் என்னத்தை நேர்மையா இருக்கிறது, நான் நேர்மையா தான் இருக்கேன், நீ வா அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் நடக்க ஆரம்பிச்சிருவான். நான் உள்ள வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஒபி கேட்டுட்டு உள்ள வருவானா. ஆ ஓஜோ சாமா எனக்கு தெரியுது, எப்ப இவன் உங்களை சுத்தி மெய்ஜா இருந்தப்பயே தெரிஞ்சு போச்சு, இதனால தானா? ஆமா ஆமா எனக்கு பயங்கர படபடன்னு வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சீட் போட்டு வச்சிருக்காரு. அப்படியா, பேசாம அங்கே போய் உட்காந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இங்கே பாரு, அதே மாதிரி நான் ஏதாவது தப்பா பண்ணிட்டேன்னா அப்பப்போ நீ இரும்பு, கவலையே படாதீங்க ஓஜாசா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒபி சொல்லிட்டு இருப்பானா. அப்ப அந்த பக்கத்துல இருந்து ஒரு சர்வெண்ட் வந்துட்டு, ஒபி உங்களுக்கு பிரின்ஸ் ஜென் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. எனது ஜென்னு கிட்ட இருந்து லெட்டரா அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கும் அந்த பொட்டலம் தான். இந்த பக்கம் பிரின்ஸ் இசானா வந்துட்டு, எனது நிறைய பேர் ஷிராய்க்கே டார்கெட் பண்ணுறாங்களா, அதுக்காகலாம் நீ போகணும்னு அவசியம் இல்லை, போகவே தேவையில்லை. அண்ணா என்னை அலோவ் பண்ணுங்க. இல்லை நீ போக தேவையில்ல. நான் போயே ஆகணும். அப்போனா நீ பர்மிஷன் கேட்காமலே போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே கேட்க வந்த? சரி நான் வேணும்னா அஃபீஷியலாக சொல்லி பார்க்குறேன். அஃபீஷியலாக சொல்லி பார்த்தா லேட் ஆகிடும்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்கே பாரு, அதுக்காகலாம் ஒரு பிரின்ஸ் கிளம்பி போகணுங்கிற அவசியமே இல்லை, உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த பிரின்ஸ் இசா நான் சொல்லிட்டு இருப்பான். ஓஜோசான் நீங்கள் இந்த பால் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு லெட்ரு வந்திருக்குது, அதாவது அந்த கசிக்கியும் அவனுங்களும் இங்கே வந்துக்கிட்டு இருக்கானுங்களா அப்படிங்கும்போது பின்னால இருந்து ஒரு சவுண்டு கேட்கும். ஜென் இந்த பக்கம் நான் கண்டிப்பாக போயே ஆவேன், அதே மாதிரி அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இசானாவே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். அடுத்தே நம்ம ஷிராய்க்கு கிட்ட வந்துட்டு அவன் என்னாச்சு என்னன்னு தெரியல, பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு ஓபி பார்த்துக்கிட்டே இருப்பானா. அப்ப அந்த கசுக்கி அங்க வந்துருவான். வந்துட்டு ஷிராய்க்கு ஷபா இங்கே தான் இருக்கியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்ப இந்த பக்கம் நம்ம இசானா வந்துட்டு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், நீ இவ்வளோ பேசிட்ட அதனால நீ கிளம்பிப்போ, ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் ஞாபகம் இருக்கட்டும், ஒருவேளை உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னு வச்சுக்கவேன், அதுவும் அவளால், அவளை இந்த அரண்மனைக்குள்ள என்னைக்குமே நான் உள்ளவே விட மாட்டேன், அது ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் இசானா சொல்லி தான் அனுப்புவான் நம்ம ஜென் கிட்ட. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோ.